டேய் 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 நோடுடா, டேய் டேய் நோடுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். டேய் ஓடா ஓடா ஓடா. இங்க போடுங்க, நல்ல மாடு ஓடுதுங்க, நல்ல மாடு விளையாண்டுக்கிறீங்க. சூப்பர்யா, நோடுங்கயா நோடுங்கயா. ஆச்சா ஆச்சா ஆறுமை கோயப்பட்டி ஜான்மார் சூப்பர்யா, கோயப்பட்டி ஜான்மார் சூப்பர்.
அவ்வளவுதான், போடுறா போடுறா, அப்படி போடுறா. சூப்பர் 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 சூப்பர், புடிச்சுப்பா, சூப்பர், புடிச்சுப்பா, சூப்பர் புடிச்சுப்பா, புடிச்சுப்பா.
அப்படி மாடு
வீரணன் செல்வி வழங்கும் ஒரு ஆட்டுக்கடா.
ஆட்டுக்கடா அப்படியா?
ஐயப்பட்டி வீரணன் செல்வி வழங்கும் ஆட்டுக்கடா. சூப்பர் மாடு.
ஒரு சைக்கிளா சூப்பர் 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 சூப்பர். சைக்கிளா ஆட்டாடா எச ஆட்டி ஓசினா ஓட்ட.
அருமையான மாடு நிக்குது.
கயிறு இருக்கா? 3 கயிறோட வந்திருக்கு. எல்லா கயிறு வெட்டியாச்சுப்பா. விட்டுருப்பா, விட்டு விட்டு. சூப்பர் மாடு, விட்டு விட்டு.
இல்லாட்டி ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா.
வேமா வேமா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடி பறக்க விடுது.
தம்பி நவீன கொஞ்சம் கமாண்ட போட்டு விடுங்க. மாடு வெற்றி பெற்றதுயா.
சரி, நாராயண மாடு நெம்மக்கோட்டை மாரிமுத்து சேவை மாடு பிடிப்பார். தொட்டுப்பார். ஆஹா ஆஹா, தெரிக்க விடுது. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
சூப்பர். சூப்பர் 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 சூப்பர். செங்கல் ஆனந்த் வீரநாட்டு ஈசன் இன்பம் ஈசன் இன்பம். ஆ ஆ டை டை நோடுடா நோடுடா. சூப்பர் சூப்பர். ஆட்டா ஆட்டா என்ன ஆச்சு? Super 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 super.
கட்டப்பட்டு நினைவுக்குழு நாமக்கல் மாவட்டம் சாலப்பாறை சிங்க தலைவர் மாடியா, சிங்க தலைவர் மாடு தொட்டுப்பா. ஒரே ஆளு, ஒரே ஆள் பிடிச்சுக்கா, ஒரே ஆள் பிடி. ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா. கேடிஆர் ஜல்லிக்கட்டா. இந்த மாடு ஒரு வாசம்.
விளாங்குடி மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அழகு அழகு அழகு. ஒரு கட்டலு, ஒரு கட்டலு, ஒரு கட்டலு, ஒரு ஃபேன் போஸ்ட், ஒரு
யார் மாடு? அருண்குமார் மரக்காடு. அருண்குமார் மாடு.
மாடு வெற்றி பெற்றது மாட்டுக்கு
அருண்குமார் மாடு.
மாடு. பிஎன்கே நண்பர்கள் அன்பு மாடு. ஆஹா ஆஹா. ஒரு கட்டலு, ஒரு கட்டலு, ஒரு குத்து விளக்கு, ஒரு கட்டலு, குத்து விளக்கு.
பழங்கானத்தம் பாண்டி மாடு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் குளமங்கல வக்கீல் வழங்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
இல்ல இல்ல.
மாடுப்பா. குளமங்கல வக்கீல் வழங்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்திரா டேய் நிக்கா. சூப்பர் மாடு, அருமையான மாடு.
விட்டுருப்பா, விட்டுருப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. விட்டுருங்கப்பா, இன்னும் போக கூடாது. மாடு வெற்றி பெற்றது, விட்டுருங்க. வந்துருங்க, வந்துருங்க.
இந்த மாட்டு
அடுத்த
மாட்டுக்காரன் வெளியே போங்க.
ஆஹா, அழகு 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 அழகு.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. திமுக வழக்கறிஞர் நீலமேமாடு. அழகு அழகா மாடு வெற்றி பெற்றது. போலீஸ்
ராஜசேகர் கிருஷ்ணன் மாடு சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு இலங்கை ஆளுநர் அண்ணன் செந்தில் தொண்டைமான் மாடு.
ரிட்டர்ன் வருது, யார் வருது? மாடு ரிட்டர்ன் வருது. மாடு அழகு அழகு. மாடு ஒரு கட்டலையா? கட்டலு கட்டலு கட்டலையா? போடு போடு, கட்டல் ஒண்ணு.
வாடிவாசல் புகழ் எம்ஜிஆர் குட்டையின் நகரப்பட்டி சசிமாடு. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற பவி நினைவாக மேல பணிவு ராஜா சூப்பர்.
அதிகாரி வேங்கை சேர்ந்த தனசேகர் அவர்கள் கொண்டு வந்த மாடு. டை, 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 ரோடுடா, ரோடுடா, ஆட்டு, ஓசியில ஓட்டா, சைக்கிள், சைக்கிளா, சைக்கிள். டேய், அண்ணன் பிரேம் வழங்கும் சைக்கிள், சைக்கிளா. அண்ணன் பேர்
தொண்டைமான் பேட்டை காளி. மாடு மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு
மாடு. என்ன தம்பி எல்லாருமே மேலே ஏறுறீங்க? ஒரு கிரைண்டர் புரிஞ்சு தொட்டு பார்.
சூப்பர் மாடு நம்பர் திரு அழகு கருப்பர் கோயில் மாடு புதுக்கோட்டை விடுதி சந்திரன் டீ ஸ்டால் கொண்ட மாடுப்பா. சூப்பர் மாடு அழகு ஐயோ அப்ப தெரிவிக்க ஒரு கேஸ் எடுப்பு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு கேஸ் எடுப்பு. யாராச்சும் பணியில மாத்தி விட்டீங்க அப்படின்னா காவல்துறை புடிச்சு
புதுகை பயமரியா தம்பிகள் இடையாத்தூர் கோபி சர்வ அந்த மாடு கஞ்சராம்பட்டி KM Ramu super மாடு வெற்றி பெற்றது. Super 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 super
மாட்டுக்கார் மாட்டுக்கார் ஒதுங்க, மாட்டுக்கார் ஒதுங்க, மாட்டுக்கார் ஒதுங்க.
சூப்பர்யா. அண்ணா மாட்டுக்கார தள்ளிக்க தம்பி. சூப்பர்யா சூப்பர் தம்பி மாட்டுக்கார தள்ளிக்க தம்பி மஞ்சள் கட்டி தள்ளிக்க தம்பி.
விட்டா மாட்டுக்கார் ஒதுங்க, மாட்டுக்கார் மாட்டுக்கார் ஒதுங்க.
சூப்பர்யா அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
அருமை. ஆனா ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது. அண்ணா இந்த மாட்டிற்கு நம்மளது ஊராட்சி மன்ற தலைவர் VMR மாடு பாண்டி மாடு. Super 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 மாடு வெற்றி பெற்றது.
ஆனா ஒரு பெரிய அண்டா கொடுத்துருங்க. கார்த்திக் சிதம்பரம் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
ஆண்டுகளாக அலங்காநல்லூர் கார் பரிசு பெற்ற சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அனவட்டி சங்கீதா சின்னமுத்து மாடு. சூப்பர் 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 அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
கார்த்திக் சிதம்பரம்
அப்படியே ஓரமாக ரிவர்ஸ் ஆவா. ஒரு கூட ஓட்டம் சைடுல சைடு பேரிகேடு கொஞ்சம் போங்க. அப்படியே போட்டு ஓட்டியா. Super super super. Time time time. ஓடுங்கடா ஓடுங்கடா. Super super super. ஆட்டா ஆட்டா. எஸ் அனுராமரு எஸ் அனுராமரு. தொட்டுப்பா தொட்டுப்பா.
சென்ற ஆண்டு இடையாத்தூர் சிறந்த மாடாக தேர்வு செய்யப்பட்ட சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
மைக்
அண்ணா
ஆனா போன மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் வண்டியில ஏத்துங்க.
மேல எதுக்கு நிக்கிறீங்க?
வர்ற மாடு திருவாரூர் ராஜேஷ் ரமேஷ் மாடு. சூப்பர் சூப்பர் தம்பி வாழ பிடிக்காதீங்க. சூப்பர் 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 அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. அண்ணா பரிசு
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு ஆள் பிடிச்ச சூப்பர்யா சூப்பர் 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 அவனா சூப்பர் சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. தம்பி வாங்க தம்பி 22 வாழ பிடிக்காதீங்க.
ஒரு அண்டா. எம்எம் ரோஸ் வழங்கும் ஒரு அண்டா.
எப்பா மஞ்சள் தூக்கி போடக்கூடாது.
வர்ற மாடு விளாங்குடி சுந்தரம் பூசாரி மாடு அம்மாப்பட்டி.
ஒரு ஆள் ஒரு ஆள்
சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர்யா அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஆனா ஒரு பெரிய அண்டா.
மாடு மதுரை மாவட்டம் வேலாயுதப்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு. சூப்பர்யா சூப்பர்யா அருமையான மாடு மாடு சூப்பர்யா. ஆனா Super super super. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கருப்பு கொம்பன் பிடிச்சுப்பார். சூப்பர்
அழகுடா
சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அழகுடா அழகுடா. ஒரு பெரிய
ஒரு ஆள் புடி. சூப்பரியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அழகுடா.
வரமாட்டேங்குது தம்பி, கூட்டிட்டு போ தம்பி. புடி தம்பி, அருமையான மாடு புடிச்சுப்பார். சூப்பரியா, சூப்பர். புடிச்சுப்பார், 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 புடிச்சுப்பார். அருமையான மாடு. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. அருமையான மாடு, ஒரு ஆள் பிடிங்க தம்பி. பிடிக்க பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா தம்பி? தம்பி மாடு வெட்டி பெற்றது. ஒரு பொங்கல் பானை வைக்கிறீங்க. மாடு வெட்டி பெற்றது.
சூப்பர் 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 சூப்பர். ஆட்டோ ஆட்டோ என்ன நல்லா படம் மாதிரி ஆரம்பிக்கிறீங்க. ஓட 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 ஓட்டு அடிக்குதா, ஓட்டு அடிக்குது, ஓட்டு அடிக்குது. அண்ணா ஒரு பிரேமாடு. ஆ ஆளுங்க ஆளுங்க டை டை ஆட்டோ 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 ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆட்டோ ஆட்டோ auto super. மாடு வெட்டி விடுறது. ஓடுங்க டை டை ஓடுங்க ஓடுங்க. சூப்பர் சூப்பர். ஆ ஆட்டோ ஆட்டோ ரவுண்டா ரவுண்டா ஓடுங்க. மாடு வெட்டி விடுறது. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓடுங்க ஓடுங்க. சூப்பர். ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ. மாடு வெட்டி விடுறது. தம்பி கூட்டு போங்க. கட்டப்பாத்து கட்டப்பாத்து சும்மாவா? திருச்சி செங்குறிச்சி எஸ்எம் போட்டு சூப்பர். மாடு வெட்டி விடுறது. என்னடாச்சு இந்த பொருள் விஜயகுமார் மஞ்சள் கலர் சீட்டானா, மஞ்சள் கலர் சீட்டா மாடு வீரர்களே வீரர்களே மாடு முன்னாடி வருது. அப்போ அருமையான சார், மாடு முன்னாடி வருது. அருமையான மாடுயா, சூப்பர் மாடு சார். அப்படியே சூப்பர் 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 சூப்பர். அழகா அழகா வெளியே தம்பி சூப்பர் மாடு. அருமை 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 அழகா ஓசிலே ஓட்ட அருமையான காலை.
உசிலம்பட்டி வழக்கறிஞர் மெதுவா மெதுவா.
அண்டா ஒண்ணு தேர் ஒண்ணு. அண்டா ஒண்ணு தேர் ஒண்ணு.
ரெண்டு பேரு விட்டுரு. மாட்டுக்கு தான் பரிசு. விட்டுரு. மாடு விலகிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது.
மாமா அண்டா மட்டும்.
மாட்டுக்கு பரிசு.
வக்கீல் பார்த்தசாரதி வழங்கு டைம்.
சூப்பர் சவுண்டு.
நல்ல மாடு. டோக்கனுக்கு வாங்கிக்கிடியா?
மாடு வெற்றி பெற்றது.
டோக்கன் வாங்கிக்கிறா.
திண்டுக்கல் காவல்துறை. கருப்பு சட்டை.
பார்த்தசாரதி வழங்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டுக்கு
இல்ல இல்ல, மாட்டுக்கு வந்து மாட்டுக்காரர் மாட்டை விலக்கி வர்றாரு. நீல சட்டை நிப்பாட்டுங்க.
பரிசு தேனி சரவணா வாங்க சேர் ஒண்ணு, தங்க தமிழ் அண்டா ஒண்ணு வாங்கிக்கப்பா.
மூணு பேர் பிடிக்காத, ஒரு ஆள் பிடி. எங்க போய் மாடு வெற்றி பெற்றது.
சேர் அண்டா வாங்கிட்டியா? ஏய் இங்க வாங்கியா, குழப்ப கூடாது. மாட்டுக்காரர் தான் வாங்கணும்.
கொட்டார முத்து மாடு.
மாடு வெட்டி விட்டுறது ரெண்டு வாங்கிக்கப்பா. மாட்டுக்காரு பரிசு வாங்கிட்டு போயா. சிஜே பர்னிச்சர் வழங்கும் பவர் கட்லு சின்னமனூர் சிஜே பர்னிச்சர் வழங்கும் 4000 ரூபாய் மதிப்புள்ள பட்டு சேலை ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு.
கம்ப பிரதாப் மாடு வெற்றி பெற்றது.
பட்டு சேலை ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு.
மாட்டுக்கு முன்ன
ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்க கூடாது. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. சூப்பர். டோக்கனு மாட்டுக்கார் சொல்லிட்டு டோக்கன்.
மதுரை மாவட்டம் பொதும்பு SM Manesh Servai மாடு. அழகு அழகு கோட்டாட்சியர் அவர்களின் சார்பாக சிறப்பு பரிசு. ஏ புரியா வந்து எங்க ஓடி ஒளிறீங்க? இல்லையா?
நல்ல மாட்டுக்கு பூரா ஓடிடுறீங்க.
அழகு அழகு கட்டளை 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 கட்டளையா? மாட்டுக்கு கட்டளை ஒண்ணு போடியா. மாடு வெற்றி பெற்றதியா? மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. மாடு அவுட் ஆகுங்கப்பா, மாடு அவுட் ஆகுது. மாடு நிக்கிறியா? ஒரு கட்டளை.
மாடு ரெடியா, அங்க கோவத்துல ரெடியா இருக்குது. ஒரு ஆள் புடி.
அழகு அழகு ஒரு கட்டளை, ஒரு கட்டளை, ஒரு சேரு, ஒரு சேரு, சேரு, ஒரு கட்டளை, ஒரு சேரு, ஒரு கட்டளை.
ஆஹா, என்னையா
பாளையம் செல்லப்பாண்டி மாடு.
அண்ணே இருந்த கை தார்க்கட்டும்னே குடிகாரனே. ஏனே கலாட் பண்ணாதீங்க. உங்களால மாடு உருப்படி ஆக முடியலனே.
தம்பி கயிறை நல்லா அவுத்து விடுங்கப்பா.
ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரே ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
துங்கப்பாடி சக்தி மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, சேரு, ஒரு சேரு.
சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டளை, ஒரு
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, மாட்டுக்காரருக்கு பிரேக் முடியா. சூப்பர் மாடியா.
தண்ணி குடிக்கிறதுக்கு டம்ளர் வைங்க கமிட்டி சார்.
எத்தனை ஒரு பெரிய புள்ளியப்பா. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. சோர்வன் சொன்னார் கொடுத்து ஒரு டக்கு நிக்காங்க தம்பி, டிஸ்போஸ் பண்ணி வெளியேத்து. நிப்பாட்டோட யாருமே தேக்கக்கூடாது. எச்சரிக்கை. ஆத்தாடு மாடு வெற்றி பெற்றது.
இன்னொரு குட்டியால உள்ள வாப்பா, இன்னொரு குட்டியால
காவல்துறை மாடு பாத்துக்க. அப்பா ஓ, அது ஒரு சர்க்கம் செய்யும், நீ ஒரு சர்க்கம் செய்ய மாடு வெட்டி விட்டுரு.
மாடு டைனிங் டேபிள் வைக்கல.
ஏப்பா காவல்துறை ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆமா,
வீரர்களே எச்சரிக்கை, ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா.
அருமை அருமை. மாடு உள்ள போச்சு.
அப்பா நொறுக்குதா நொறுக்குதா. அருமை அருமை.
வீரர்களே எச்சரிக்கை.
புதுக்கோட்டை மாவட்டம் சின்ன ராஜகிரி தமிழர் பாதாள கருப்பு மாரியா கோவை இடியாப்ப சிவசர்வாங்க மாடு காட்டுலே மொழி இருக்கியா.
Super Super super.
super super. ஒரு பீரப்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் பீரோ பீரோ.
ஒரு பீரோ. ஆகா ஆகா ஆகா.
நொறுக்குதுங்க நொறுக்குதா நொறுக்குதா.
அண்ணன் கேட்டாரான வழங்கும் பீரோ.
வாடா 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 வாடா. ஏ கால கோயில கால சாமிடா, கால கோயில கால சாமிடா.
அழகுடா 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 அழகுடா.
ஓட்டத்தை பத்தியா மாடு வெட்டி
சூப்பர் சூப்பர் சூப்பர். பீரோ தம்பி, பீரோ வாங்கிட்டு போடா.
வேணும் பேசுறப்பா.
வயிறு கட்டுங்க.
ஒரு வாரி கட்டு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுரு. காசோட போச்சு, அழுகி போ. ஆத்தரா வல்ல கேக்கு கொக்கா அடிச்சு நொறுக்கிட்டு போச்சா.
அண்ணே.
ஆளுங்க ஆளுங்க. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
அதான் மாடு பரிசு போறாங்க.